பல பேர் எனக்கு சொல்லிருந்தாங்க எங்க அப்பா என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருப்பார் சாமி எங்க அவர் மேல அந்த தான் அவரை அவரை மீறி நான் பார்க்க நான் அவரை ஜெயிக்கணும் அப்படின்ற அந்த தான் எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சேன் அதுக்கப்புறம் உட முடியல சார் டயர்ட்னஸ் அடிக்ஷனா இருக்காது போரிடம் அடிக்சனா இருக்காது நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களை சுத்தி இருக்கிற சமூகத்தை ஏமாத்துறதுக்காக தான் நீங்க டயர்ட்னஸ ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ டயர்ட்னஸை உணர்ந்தீங்கன்னு பாருங்க நீங்கள் செய்ய விரும்பாத ஏதோ ஒன்றை செய்ய வேண்டி இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகிறதோ இல்லை காலேஜுக்கு போகிறதோ இல்லை வேலைக்கு போறதோ அப்போ மறுக்கிறதுக்காக மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக டயர்டாக இருக்கு உடம்பு முடியல ஃபீவரிஷாக இருக்குது அப்படின்னு மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உங்களையே ஏமாற்றிக்க ஆரம்பிச்சு உண்மையிலேயே டயர்ட்னஸை செரிஷ் பண்ண ஆரம்பிச்சு டயர்ட்னஸுக்கே ஒரு விதமான அடிக்ஷனுக்கு போயிட்டு அந்த ஒரு சின்ன பிளைண்ட் ஸ்பாட் உங்கள் வாழ்க்கையோட எவ்வளவோ பெரிய பாகத்தை விழுங்கிடும் தெரியுமாங்கய்யா